லோலா தன்னோட தோழிங்க கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச திரைப்பட வகைகளை தொகுத்து வரைபடமாக்கி இருக்கிறா. 20 பேரோட விருப்பம் காமெடின்னு சொல்லப்படுற நகைச்சுவை திரைப்படங்கள். நகைச்சுவை திரைப்படங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் இல்ல? 6 பேருக்கு ஸ்கேரி அப்படின்னு சொல்லப்படுற திகில் படங்கள் தான் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி அட்வென்ச்சர்னு சொல்லக்கூடிய சாகச கதைகள் 10 பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கேலி சித்திர கதைகள், அதாவது கார்ட்டூன் கதைகளை 10 பேர் விரும்பி பார்க்கறாங்க. மேலும் ஒரு 16 பேர் மிஸ்ட்ரி அப்படின்னு சொல்லப்படுற மர்ம கதைகளை தான் ரொம்ப விரும்பி பார்க்கறாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல 14 பேருக்கும் குறைவான மக்களால விரும்பப்படக்கூடிய படங்கள் எவை? இதுதான் நம்மளோட கேள்வி. காமெடின்னு சொல்லப்படுற நகைச்சுவை திரைப்படங்களும் மிஸ்ட்ரின்னு சொல்லப்படுற மர்ம திரைப்படங்களும் 14 பேருக்கு மேலேயே பார்க்கறாங்க. அப்படி பார்த்தா 14 பேருக்கும் குறைவா பார்க்கறது ஸ்கேரின்னு சொல்லப்படுற திகில் படங்களை, அதுக்கப்புறமா அட்வென்ச்சர்னு சொல்லப்படுற சாகச படங்களை, அப்புறமா கேலி சித்திர படங்கள்னு சொல்லப்படுற கார்ட்டூன் படங்களை, இந்த 3 வகை படங்களை தான் 14 பேருக்கும் குறைவா பார்க்கறாங்க. இதை உங்களால பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியுது இல்லையா? அப்படின்னா நாம ஸ்கேரிங்கிற இத, அட்வென்ச்சர் அப்படிங்கிற இங்க, கார்ட்டூன் அப்படிங்கிற இந்த இடம், இந்த மூணுத்தையும் குறிச்சு விடைய சரி பார்க்கலாம். சரியான விடை தான். இப்ப இதே மாதிரி இன்னும் சில கணக்குகளையும் செய்வோம். நாய்க்குட்டிகளோட விருந்து கூட்டத்துல வார நாட்கள்ல பங்கு பெற்ற நாய்க்குட்டிகளோட விவரம் கீழே வரைபடமா கொடுக்கப்பட்டிருக்குது. 80 நாய்க்குட்டிகள் திங்கக்கிழமையும், 160 நாய்க்குட்டிகள் செவ்வாய்க்கிழமையும், 80 நாய்க்குட்டிகள் புதன்கிழமையும், 140 நாய்க்குட்டிகள் வியாழக்கிழமையும், கடைசியா 180 நாய்க்குட்டிகள் வெள்ளிக்கிழமையும் நாய்க்குட்டிகளோட விருந்துல கலந்துக்குச்சு. இப்போ இது சம்பந்தமா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு கொஞ்சம் பார்ப்போம். கேள்வி என்னன்னா, நாய்க்குட்டிகளோட விருந்துல திங்கக்கிழமையும் புதன்கிழமையும் கலந்துக்கிட்ட நாய்க்குட்டிகளோட எண்ணிக்கை வாரத்தோட வேறு எந்த நாட்களுக்கு சமமா இருக்குன்னு கேட்கப்பட்டிருக்கு. நாம திங்கக்கிழமையும் புதன்கிழமையையும் பார்க்கணும் இல்லையா? திங்கக்கிழமை பார்த்தா 80 நாய்க்குட்டிகள், அப்புறம் புதன்கிழமை பார்த்தா இங்கேயும் 80 நாய்க்குட்டிகள். கேள்வி என்னன்னா 2 நாய்க்குட்டிகளோட கூட்டுத்தொகை எவ்வளவு அப்படிங்கிறது தான் இல்லையா? ஆக 80 கூட்டல் 80.
அது 160 தான் இல்லையா? ஆக எந்த நாள்ல 160 நாய்க்குட்டிகள் பங்கு பெற்றிருக்குன்னு பார்ப்போம். இதோ இந்த செவ்வாய்க்கிழமை தான் 160 நாய்க்குட்டிகள் பங்கெடுத்திருக்கு. அப்படின்னா விடைய செவ்வாய்க்கிழமைன்னு குறிச்சு சரி பார்த்தா சரியான விடை தான். டெசர்ட் ஜோன் அப்படின்னு சொல்லப்படுற பனிக்கூழ் விற்பனை நிலையத்துல அங்க வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு என்னென்ன மாதிரியான பனிக்கூழ் வகைகள் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே தொகுத்து கொடுத்திருக்காங்க. பனிக்கூழ் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நாம விரும்பி சாப்பிடுற ஐஸ்கிரீமை தான் தமிழ்ல பனிக்கூழ் அப்படின்னு சொல்றாங்க. வெண்ணிலாவோட சுவை 175 பேருக்கு பிடிச்சிருக்கு. அதே மாதிரி சாக்லேட்டோட சுவை 225 பேருக்கும், அப்புறம் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லக்கூடிய சுவை 75 பேருக்கும், கடைசியா குக்கி டோ அப்படின்னு சொல்லக்கூடிய சுவை 200 பேருக்கும் பிடிச்சிருக்குதான். இப்ப நம்மளோட கேள்வி என்னன்னா, அதிகமான வாடிக்கையாளர்களுக்கு பிடிச்ச பனிக்கூழ் வகை எது அப்படின்னு பார்க்க வேண்டியதுதான். அதே மாதிரி குறைஞ்ச அளவு விரும்பப்படுற பனிக்கூழ் வகை எது அப்படின்னு பார்க்கணும். இப்ப நீங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அதிகமா விரும்பப்படுறது சாக்லேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வகை தான். இது 225 பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே மாதிரி குறைவா விரும்பப்படுறதுன்னு பார்த்தா இதோ இந்த ஸ்ட்ராபெரியை தான். இது வெறும் 75 பேருக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்கு. ஆனா எனக்கு ஸ்ட்ராபெரி பிடிக்கும். இப்போ அதிகமா விரும்பப்படுற சாக்லேட் 225, அதுல இருந்து குறைவா விரும்பப்படுற ஸ்ட்ராபெரி 75. இதை நாம இப்போ கழிக்க போறோம். 225ல ஒரு 25 கழிச்சிட்டா 200, 200ல ஒரு 50 கழிச்சிட்டா 150. இப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு 150. இதையே நாம வேற வகையில கூட சொல்லலாம். அதாவது அதிகமா விரும்பப்படுறது சாக்லேட்டான 225, குறைவா விரும்பப்படுறது ஸ்ட்ராபெரியான 75. நாம இப்போ குறைவுல இருந்து கணக்கிடலாம். இந்த ஒவ்வொரு கோடும் 25களா கணக்கிடப்படுது. அப்போ 25, இங்க 50, இங்க 75, 100, 125, கடைசியா இங்க 150. ஆக நாம கண்டுபிடிச்ச வேறுபாடான 150 நம்மளோட விடையும் பொருத்தமாய் இருக்குது. அப்போ நம்மளோட விட சரியான விடை தான்.